வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Urchagam Cinemas சேனலில் நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சின்ன திரையும் சரிங்க, வெள்ளித்திரையில சரிங்க, சிலர் பார்த்தீங்கன்னா சற்றுனே ஆளே தெரியாத அளவுக்கு உடல் எடை குறைத்திருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சின்ன திரையிலும் வெள்ளித்திரையில தற்போது கலக்கி வரக்கூடிய அறந்தாங்கி நிஷா தாங்க. அவங்கள பார்த்தா ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிட்டாங்க. ஒரே மாதத்திலே பார்த்தீங்கன்னா 15 கிலோ வெயிட் குறைத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உலக நாயகன் கமலஹாசனுடைய நிறைவேறாத ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து சினிமாவை பொறுத்து என்ன சில சுவாரஸ்யமான அப்டேட்களையும் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நீங்கள் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். குறுகிய காலத்தில் எடை குறைப்பதற்கான கடுமையான டயட் முயற்சிகளை மேற்கொள்ளாமல் ஆரோக்கியமான முறையில் எடை குறைக்கலான்னு நிரூபித்து காட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நிஷா. சின்ன திரை, வெள்ளித்திரை, யூடியூப் முன்னு பல தளங்களில் பிரபலமான ஒரு நடிகை தாங்க அறந்தாங்கி நிஷா. சமீபத்தில் தனது உடல் மாற்றம் மூலம் ரசிகர்களை கவர்ந்திருக்காங்கன்னே சொல்லலாம். குறுகிய காலத்திலேயே அவர் காணக்கூடிய மாற்றம் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியும் விசாரணைக்குரிய விஷயமாக தாங்க மாறிட்டு வருது. இப்போதைக்கு சிறிய வேடங்கள் முதல் முக்கியமான நிகழ்ச்சி தொகுப்பாளினி, நகைச்சுவை நடிகைன்னு வகையில் தனது திறமையை நிரூபித்து வராங்க நடிகை நிஷா. பட்டிமன்றங்கள், மேடை பேச்சு, பிக் பாஸ் சீசன் 4ன்னு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு கவனத்தை ஈர்த்து இருக்காங்க. மேலும் ஜெயிலர், கோலமாவு கோகிலா 2, சிற்றம்பலம், ராயன், சீமராஜா போன்ற வெள்ளித்திரை படங்களை சிறிய வேடங்களில் நடித்திருக்காங்க. சின்ன திரை தொடர்களை தொடர்ந்து நடித்து வரக்கூடிய இவங்க தற்போது விஜய் டிவியில் பல பிரபலமான ஷோக்களிலும் அடிக்கடி சந்திக்கலாம். நீங்கள் நிஷா இணையதளத்தில் பிரபலம் அடைந்திருக்காங்க. கருப்பு ரோஜா என்ற பேரில் இவங்களுக்கு யூடியூப் சேனலில் சமையல் குறிப்பு, விலாக்ஸ், லைஃப் ஸ்டைல்ஸ் வீடியோக்களை பதிவிட்டு தான் வராங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் ரொம்ப பரபரப்பாகவே இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் எடை குறைத்தது ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி வருதுங்க. அவரது இன்ஸ்டாகிராம் பதிவின்படி பார்த்தீங்கன்னா குறுகிய 50 நாட்களே பார்த்தீங்கன்னா 15 கிலோ எடை குறைத்தாருன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எடை குறைப்பில் பயன்படுத்திய குறிப்பான உணவு முறை, டயட் திட்டம் பற்றி விரிவான தகவல் எதுவுமே சொல்லலை. மருத்துவ நிபுணர்களுடைய குறுகிய காலத்தில் கடுமையான எடை குறைப்பு ஆரோக்கியத்திற்கு சாத்தியமானதாக இல்லதுன்னு, நீண்ட கால பலன்களை வழங்காதுன்னு தான் சொல்கிறாங்களாம். மேலும் டயட் முடிந்ததுமே மீண்டும் எடை அதிகரிக்கும்னு அபாயம் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. எடை குறைப்பில் நிதானமான நீண்ட கால பலன்களை கொடுக்கக்கூடிய பேலன்ஸ் டயட், அன்றாட உயர்பயிற்சி, போதுமான தூக்கம், மனநல பராமரிப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்களா. நிஷா தன்னுடைய யூடியூப் சேனலில் கடந்த சில மாதங்களாக ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு எடை குறைத்தார்னு தெரிய வருது. அவர் எந்த வகை உணவு எடுத்தாருன்னு இன்னும் எதுவுமே சொல்லலை. அதை பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரத்திலேயே ரொம்ப மிகப்பெரிய நடிகர்னா உலகநாயகன் கமல்ஹாசன் தாங்க. அவருடைய நிறைவேறாத ஆசை குறித்து அவருடைய நெருங்கிய நண்பர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். கமலுடைய நெருங்கிய நண்பர் யார் இல்லைங்க, சித்ரா லட்சுமணன் தான். இவங்க தற்போது கமலஹாசனுடைய நிறைவேறாத ஆசைன்னு கூறியது தாங்க தற்போது சமீபத்தில் ரொம்ப ஷேர் ஆகிட்டு வருது. அந்த தகவல் என்னென்னு பார்க்கலாங்க. கமல்ஹாசன் தற்சமயம் படங்களை நடித்து கொண்டு தயாரித்து கொண்டு இருக்கிறாரு. அன்பறிவு இயக்கத்தில் KH 237 என்ற திரைப்படத்தில் நடிக்க போகக்கூடிய கமல் ரஜினியை வைத்து தலைவர் 173ன்னு திரைப்படத்தை தயாரிக்க இருக்கிறாங்களா. இப்படி நடிப்பு தயாரிப்பு மறுபக்கம் இருக்கையில் அரசியல்னு பிஸியாக இருக்கக்கூடிய கமலஹாசனுடைய நிறைவேறாத ஆசை என்னன்னு ஒரு தகவல் வெளியே இருக்கு. அந்த தகவலை பார்த்தீங்கன்னா பிரபல தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர்னு பன்முகம் கொண்ட சித்ரா லட்சுமணன் தான் சொல்லியிருக்காங்க. அவர் கமலஹாசனுடைய நெருங்கிய நண்பரும் கூடங்க. அவருடைய யூடியூப் பக்கத்தில் சித்ரா லட்சுமணன் சம்பவத்தில் கமலஹாசனுடைய நிறைவேறாத ஆசைன்னு சொல்லப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாதரான கே பாலச்சந்தரை வைத்து ஒரு படத்தை இயக்க வேண்டியிருந்தா ஆசையாக இருந்தாராம். ஆனால் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கிய பாலச்சந்திரனை ஒரு நடிகராக தான் இயக்க வேண்டும்னு கமலுடைய ஆசையாக இருந்துச்சாம். ஆனால் அது நடக்கவில்லையாங்க. இதனை கமலா சித்ரா லட்சுமணனுடன் சொல்லியதாகவும் சொல்லப்படுது. இதுதான் கமலஹாசனுடைய நிறைவேறாத ஆசையாகவும் இருக்குதுங்க. மேலும் இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா கமலால் என்னதான் கே பாலச்சந்திரன் இயக்க முடியலனால அவரே தன் படத்தில் நடிக்க வைத்திருக்கலான்னு சொல்கிறாங்க. தன் கதை வசனத்தில் உருவான உத்தம வில்லன் திரைப்படத்தில் தான் கே பாலச்சந்திரனை கமல் நடிக்க வைத்திருந்தார். அவங்க வரக்கூடிய காட்சிகள் பெரிய அளவில் கொண்டாடப்பட்டுச்சு. கே பாலச்சந்திரன் நடித்த ஒரு சில படங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு படம் தாங்க கமலுடைய உத்தம வில்லன் படம். இந்த நிலையில கமல் தற்போது தான் நடிக்க போகக்கூடிய அடுத்த படத்திற்காக தயாராகிட்டு வராரு. கடந்த பல மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா KH 237 திரைப்படத்தின் படப்பிடிப்பு எப்போது துவங்குன்னு ரசிகருடைய கேள்வியாக இருந்து வருது. கூடிய விரைவில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்குன்னு எதிர்பார்க்கலாம். இந்த படத்தின் மூலம் மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்புவாரான்னு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் காத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. அவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த படத்தினுடைய கதை வந்து ஒருத்தரிடம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த கதையை பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள் நடிக்க மறுத்து மற்றவங்க நடித்து மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் விலகிய படங்களுடைய லிஸ்ட் என்ன, பராசக்தி கலக்கத்தில் சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் இருக்கிறாங்களாம்.
பராசக்தி படம் ஜனவரியில் வெளியாக இருக்கு. பொங்கலுக்கு வெளியாக போகக்கூடிய இந்த படத்தில் முதல்ல யாருன்னா துல்கர் சல்மான் தான் நடிக்க இருந்தார். அதன் பிறகு இந்த படத்திலிருந்து சில காரணங்களால் அவர் விலகிவிட்டதாகவும் சொல்லப்படுது. இது குறித்து ரசிகர்கள் டிகோட் செய்து வராங்க. அது என்னன்னு பார்க்கலாங்க. சிவகார்த்திகேயன் நடிப்பில் மிக விரைவிலேயே பராசக்தி திரைப்படம் வெளியாக இருக்கு. சுதா கொங்கரா தான் இந்த படத்தை இயக்கியிருந்தார். தற்சமயம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் பண்டிகையில் இந்த படம் வெளியாகுது. இந்த நிலையில இதுவரை பராசக்தி படம் தொடர்பாக வெளியான தகவல் அனைத்துமே செம பாசிட்டிவாக தான் இருந்து வந்திருக்கு. படத்திற்கு பாசிட்டிவ் டாக் இருந்து வருவதால் கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை பெறும்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரே ஒரு சென்டிமெண்ட் நினைத்து தான் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் சற்று கலக்கத்தில் இருக்கிறாங்க. அதாவது தமிழ் துல்கர் சல்மான் நடிப்பதாக இருந்து பிறகு விலகிய படங்களில் தோல்வியை சந்தித்து இருக்கு. அந்த லிஸ்டில் பராசக்தி படம் இடம் பிடிக்க கூடாதுன்னு சிவகார்த்திகேயன் ரசிகர்களுடைய எண்ணமாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா கடைசியாக விஜயின் நடிப்பில் பார்த்தீங்கன்னா வெளியாகக்கூடிய படம் தாங்க ஜனநாயகம். இந்த ஜனநாயக படத்தின் ஆடியோ லான்ச்சில் தனுஷா அப்போது பராசக்தி விழாவில் பரபரக்கக்கூடிய கோலிவுட் வட்டாரங்கள் என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவிற்கு தனுஷ் வருகை போவதாகவும் சொல்லப்படுது. அதே போல் பராசக்தி விழாவிற்கு வருகை தரப்போகக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னு தான் தற்போது பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய பொருளாக இருக்க வந்து வருது. விஜய் நடித்திருக்கக்கூடிய ஜனநாயகன் திரைப்படத்தில் இசை வெளியீட்டு விழா பற்றிய செய்திகள் தான் கோலிவுட் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வருது. விஜயின் கடைசி படத்தின் இசை வெளியீட்டு விழா தமிழகத்தில் இல்லைங்க, மலேசியாவில் தான் நடைபெற இருப்பதாகவும் படக்குழு அதிகாரப்பூர்வமாக முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. டிசம்பர் 27 இந்த விழா மலேசியாவில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கு. இதற்கான வேலை பரபரப்பாக போயிட்டு தாங்க இருக்கு. தற்போது ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வது யார் என்ற கேள்விதான் எழுந்திருக்கு. இப்போது கிடைத்த தகவலின்படி நீங்க பார்த்தீங்கன்னா பலரும் தனுஷ் இந்த விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. ஹெச் வினோத்தினுடைய அடுத்த பட ஹீரோவா தனுஷ்னு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் தாங்க தனுஷ் இந்த விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இது உறுதியான தகவலா இல்லையான்னு நம்ம பொறுமையாக தாங்க பார்க்கணும். வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ரஜினி பார்த்தீங்கன்னா தன்னுடைய 173வது படத்தில் இப்படி ஒரு கெட்டப்பில் நடிக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போவீங்க. 73வது படத்தில் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் இயக்க போகிறாரு இந்த படம். விரைவில் இது குறித்து அறிவிப்பு வெளியாக இருக்கக்கூடிய நிலையில தாங்க தற்போது இவருடைய கெட்டப் குறித்து தகவலும் வெளியாயிருக்கு. ரஜினிகாந்த் பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணனுடைய இயக்கத்தில் அடுத்ததாக நடிக்க போவதாகவும் கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. விரைவில் அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகணும்னு எதிர்பார்க்கலாம். ராஜ்கமல் பிலிம் சார்பாக கமல் தயாரிக்கக்கூடிய இந்த படத்தை முதல்ல பார்த்தீங்கன்னா சுந்தர்சி தயாரிக்க போவதாகவும் பின்னாடி சுந்தர்சி திடீரென எந்த படத்திலிருந்து விலகியதை தொடர்ந்து அவருக்கு பதில் வேறொரு இயக்குனர் ரஜினியும் கமலும் தேடி வந்தாங்க. பல இயக்குநர்களுடைய ரஜினி கமலிடம் கதை சொன்ன நிலையில அதில் பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் சொன்ன கதை இருவருமே பிடிச்சிடுச்சு. இவர்தான் தலைவருடைய 173வது படத்துல இயக்குனர் என்பது உறுதியான நிலையில இந்த படத்துல ரஜினி கெட்டப் குறித்து ஒரு சூப்பரான தகவல் வெளியே இருக்கு. ரஜினி இந்த படத்துல மீசை இல்லாத ஒரு கெட்டப்ல நடிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்கு. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் இந்த வயதுல ரஜினிக்கு இந்த கெட்டப் செட் ஆகுமான கேள்வி கேட்டுட்டு வராங்க. பல வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரஜினி தில்லு முள்ளு படத்துல மீசை இல்லாம நடிச்சிருந்தாரு. அதன் பிறகு பல வருடங்கள் கழித்து பாப்பா படத்திலும் மீசை இல்லாமல் நடிச்சிருந்தாரு. பிறகு எந்திரன் படத்துல ரோபோ ரோலுக்காக மீசை இல்லாமல் நடிச்சிருந்தாரு. தற்போது இந்த படத்துல இவருடைய கெட்டப் குறித்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.